ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்து ஆர்ம்ஸ் ரோட்டில் இருக்கிற ஒரு ரோட் சைடு ரெஸ்டாரண்ட்டு தான். இதில் வந்து என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஸ்டார் ஹோட்டல்லையும் கிடைக்காது, எந்த ரோடு ஹோட்டல்லையும் கிடைக்காம வித்தியாசமான சுவையில் ஆத்மார்த்தமாக கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு கொடுக்குற சிற்றுண்டி வந்து இந்த அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குதுன்னா சொல்லவே முடியாது. இது வேறு லெவலில் இருக்குது. ஒரு ஒரு முறையும் அவங்க தோசை சுடுறப்பவும் விதவிதமான தோசைகளை சுடுறப்பவும் கொடுக்குறப்பவும் ரொம்ப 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 வந்து பாதுகாப்பான முறையில் ரொம்ப வந்துட்டு சுத்தம் சுகாதாரம் என்றதையும் ஒரு ஒரு முறை அவங்க தோசை செய்கிறப்பவும் சரி, ஒரு ட்ராப் கீழேயும் விழாது. அது கூட இருக்கிற மசாலா வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறப்பவும் வந்துட்டு ஆத்மார்த்தமாகவும் இன்வால்மெண்ட்டோடவும் அவங்க செய்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதே சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னா சாப்பிட்றது எந்த மாதிரி இருக்குன்றதை பாருங்கள். இவங்க வந்துட்டு ரெண்டு பேருமே கிராஜுவேட்ஸ் தான். இந்த இதில் வந்துட்டு ஆத்மார்த்தமாக நம்ம வந்துட்டு மக்களுக்கு வந்து சேவை செய்யணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவங்க வந்திருக்காங்க. இந்த பிளேட் பாருங்கள், பாக்கு மட்டையில் செஞ்சது. இதுவும் வந்துட்டு தட்டு தான் சொல்லிட்டு ஏதோ ஒரு தட்டு கொடுக்காம அந்த அளவுக்கு சுத்தத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே வந்துட்டு உண்மை நல்லெண்ணெயும் நெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு தோசையிலையும் ஒரு ஒரு வித்தியாசத்தை பார்க்கலாம், ஒரு ஒரு சுவையை பார்க்கலாம். அலாதியான சுவை, அர்ப்பணிப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னால் அந்த அளவுக்கு இருக்கும். இது கூட வந்துட்டு 4 விதமான இருக்குது, 2-3 சட்னி இருக்குது, 2 சாம்பார் இருக்குது, விதவிதமாக பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து இங்கே இருக்கிற வந்து பொடி இட்லி வந்து அபாரமாக இருக்குது. செஞ்சு கொடுக்குறத வந்துட்டு வார்த்தைகளே இல்லை. காரணம் என்னென்னா, நம்ம ஸ்டார் ஹோட்டலில் கூட இந்த அளவுக்கு வந்துட்டு எதிர்பார்ப்புகள் இருக்காது, ஒரு ஹைஜீனிக் இருக்காது ரோட் சைடில். இங்கே பாருங்கள், இந்த பொடி இட்லி வந்துட்டு எடுக்கிறாங்க. தட்டில் கூட வந்து ஒட்டவே இல்லை பாருங்கள். எந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க இன்வால்மெண்ட் அண்ட் டெடிக்கேஷனோட செய்வாங்கன்றதை பாருங்கள். ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செஞ்சுட்டு மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்கன்றப்ப இவங்களுக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்குது. எல்லாருமே வந்துட்டு நார்த் இந்தியன் க்ரௌடு தான் இந்த இடம் ஃபுல்லாகவே. சவுகார்பேட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கீழ்ப்பாக்கில் வந்துட்டு இங்கே சாப்பிடாம போகிறதே கிடையாது. ரெண்டாவது இட்லி பாருங்கள், இட்லியில் வந்துட்டு மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடியே வாழை இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே மாவு ஊற்றுறாங்க. அந்த தட்டில் பாருங்கள், எந்த இடத்துலையுமே ஒட்டுதல்ன்றது இதுவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து நேர்மையாகவும் தொழில் பக்தியாகவும் செய்கிறாங்க. இட்லியில் வந்து சாம்பார் இட்லி இருக்குது, நெய் இட்லி இருக்குது, பொடி இட்லி இருக்குது, வகை வகையாக இருக்குது. தோசையும் சரி, இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன் இந்த பொடி இட்லி. ஸோ இது மாதிரி ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து அவங்க செஞ்சு கொடுக்கறதுனால மக்கள் வெள்ளம் வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் மாதிரி திருப்பியும் ஃபேன் பேஸாக வந்து கொடுக்குறாங்க. பாருங்கள், அந்த கடாயிலும் கிடையாது. அந்த இட்லியில் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து என்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்காங்களோ அத்தனை இன்க்ரீடியன்ஸும் நான் கூட இருக்குது. ஸோ அந்த ஒரு ஒரு தட்டும் பாருங்கள், தட்டே வந்து 10 ரூபாய்க்கு மேலே இருக்கும். அந்த போலும் ஒரு 5 ரூபாய்க்கு மேலே இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சுத்தம் சுகாதாரத்தை பேணுறாங்கன்றப்ப ரொம்ப இதுவாக இருக்குது. எந்த ஒரு பொருளுமே வந்து வேஸ்ட் பண்ணுறதே கிடையாது. தேவைன்றப்ப எத்தனை முறை கேட்டாலும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த பாருங்கள், இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த வாழை இலையை வச்சு கொடுக்குறாங்க. காரணம் என்னென்னா, இந்த வாழை இலையில சத்து நிறைய இருக்குது. இந்த சத்து வந்து மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக ஆர்கானிக் முறையில் தான் ஒரு ஒரு பலகாரமும் செஞ்சு கொடுக்குறப்ப ஆத்மார்த்தமாகவும் இன்வால்மெண்ட்டோடு செய்கிறாங்க. இந்த பாருங்கள், தோசை, பூண்டு தோசை, விதவித விதமான தோசைகள். என்ன தோசை நம்ம சாப்பிட்றோன்றே நமக்கு தெரியாது. ஆனால் சாப்பிட்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பொறுமை கடைபிடிச்சு அந்த தோசை நல்லா வேகிறப்பவும் அது கூட இருக்கிற மசாலாஸ் இன்க்ரீடியன்ஸ் அது கூட சேர்றப்பவும் கொடுக்குறாங்க. அந்த தோசை எடுக்கிறப்ப திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அது வர வரைக்கும் பொறுமையை கடைபிடிக்கிறாங்க. She is educated graduate woman. இவங்களுக்கு வந்து என்ன ஆர்கானிக், இவங்க வந்து அக்ரி படிச்சுட்டு வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. ஒன்று ஒன்றுத்துலேயும் வந்து இன்வால்மெண்ட் அண்ட் டெடிக்கேஷனோடு செய்கிறப்ப நார்த் இந்தியன் க்ரௌடு வந்துட்டு பொறுமையை கடைபிடிச்சு இவங்க கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணி நின்று சாப்பிட்டு போகிறாங்கன்னு சொன்னால் வார்த்தைகளே கிடையாது. இந்த தோசை சொன்ன பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து இது பண்ணுறாங்க. இந்த பாருங்கள், பூண்டு தோசை, விதவிதமான தோசை செய்கிறாங்க. எப்படி தான் செய்கிறாங்கன்னு தெரியல. ரெண்டாவது வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டோம்னா எந்த அளவுக்கு நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமோ அதே சந்தோஷத்தை இந்த ரோட்டு கடையில் வாசவி ஃபாஸ்ட் ஃபுட்டு டிஃபன் சென்டரில் வந்துட்டு அந்த அளவுக்கு ஈடுபாடோடு கொடுக்குறாங்கன்றப்போ மறு வார்த்தைன்றதே கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு வந்துட்டு இது இருக்குது. பாருங்கள், அவர் மாவு எடுக்கிறாரு, கீழே ஒரு ட்ராப் கூட சிந்தவே இல்லை, தட்டு மேலேயும் சிந்தவே இல்லை. எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து இன்வால்மெண்ட் அண்ட் டெடிக்கேஷனோடு இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியும்னு நம்ம யோசிக்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரி வந்துட்டு இவங்க இவ்வளோ இதுவாக மெனக்கெடுதல் இருக்கிறாங்கன்றப்போ அந்த மாவு இன்க்ரீடியன்ஸில் எந்த அளவுக்கு சக்தி இருக்குன்றதை பாருங்கள். இங்கே பாருங்கள், தோசை, வித்தியாசமான தோசை. ஒரு ஒரு தோசையும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ருசி, ஒரு ஒரு ருசியை சொல்லிகிட்டே இருக்குது. இது பாருங்கள், நான் சொன்னேன்ல கோல்டன் ப்ரௌன். இந்த கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் அவங்க வந்துட்டு பொறுமையை கடைபிடிச்சு அவங்க கேட்குறாங்க. ஒரு சிலர் மசாலா தோசையெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஃபுல்லாக தோசை ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்ககிட்ட அது மாதிரி கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பக்குவம் ப்ளஸ் வந்து இன்வால்மெண்ட்டு, அந்த அளவுக்கு நேசித்து செய்கிறாங்க. தொழில் வந்து அந்த அளவுக்கு நேசித்து செஞ்சுட்டு ஒரு ஒரு கஸ்டமரையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதுக்காக அவங்க வந்து அந்த அளவுக்கு இது பண்ணுறாங்க. இந்த பாருங்கள் எப்படி செய்கிறாங்க பாருங்கள். ஒரு ஒரு தோசையிலையும் ஒரு ஒரு யூனிக்கான ஒரு என்ன செய்கிறது சொல்கிறதுன்னு வார்த்தைகளே இல்லை. ஒரு ஒருத்துக்கும் ஒரு ஒரு தோசையும் ஒரு ஒரு கதை சொல்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து தொழில் ரகசியம் ருசி வந்து அலாதியாக இருக்குது. கேட்டு கேட்டு சாப்பிட்றாங்க. ஒருத்தரே வந்து 3-4 தோசை சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? அந்த அளவுக்கு வந்து இருக்குது. இந்த பொடி இட்லி ஒரு கிரேஸ்ஃபுல் ஃபேனு. இதுக்கப்புறம் வந்து குழியப்பம் இருக்குது இங்கே. அப்புறம் வந்துட்டு சேவை இருக்குது. இவங்க முதல்ல சேவை தான் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க பாருங்கள். ஒரே ஈவனாக எல்லா இடத்துக்கும் போகிற வரைக்கும் அந்த சீஸ் வந்துட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மெனக்கெடுதல் இருக்கிறப்போ இவங்களை தேடி வாடிக்கையாளர்கள் வர்றதில் வந்து என்ன சந்தேகம் இருக்குது? ரேட்டை பற்றி உங்களுக்கு கொஸ்டினே கிடையாது. ஆனால் இவங்க இருக்கிற பொறுமை வேறு யாருக்குமே இருக்காதுன்னு தான் சொல்ல வேண்டி வரும். அந்த அளவுக்கு பொறுமையோட கையாண்டு ஒரு ஒரு தோசையும் ஒரு ஒரு இட்லிலையும் வந்து அன்பையும் ருசியும் சேர்ந்து சேர்ந்து கொடுக்குறாங்கன்றப்போ மக்கள் திரும்ப வருவாங்களா, வரமாட்டாங்க? இங்கே பாருங்கள், மசாலா தோசை பாதி சைடில் மசாலா தோசை, பாதி சைடில் பவுடர், ரெண்டும் மிக்ஸ் பண்ண கலவையாக வந்து கொடுக்குறப்ப இந்த தோசை வந்து சாப்பிட்றப்போ ஒரு ஒரு பைட்டும், இப்போ நான் பேசுகிறப்ப நாக்கெல்லாம் எச்சல் ஊறிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு பார்க்குறப்ப வந்து ஒரு பரவச நிலை, ஒரு பரவசம். நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு எவ்வளோ மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். This man is taking third. இப்போ பாருங்கள், பூண்டு தோசை. ஸோ எந்த அளவுக்கு இந்த ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க பாருங்களேன். ஒரே ஈவனாகவும் கீழே இது பண்ணாமையும் இருக்கிறாங்க. இதுக்கு மேலே வந்துட்டு மசாலாவை அப்ளை பண்ணிவிட்டு கொடுக்குறாங்க. திருப்பி அது முடிஞ்ச உடனே வந்து இந்த மாதிரி பொறுமையாகவே இருக்கிறாங்க, பொறுமையாக செஞ்சு கொடுக்குறாங்க. ஆர்டர் மேலே ஆர்டர் வந்துகிட்டே இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் வந்துட்டு தன்னை ஃபுல்லாகவே அர்ப்பணிச்சுக்கினாங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து வார்த்தைகளே கிடையாதுன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். ஆனால் ரொம்ப சிக்கனவாதிங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. சட்னி சாம்பாரெல்லாம் கொடுக்குறப்ப கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க. ஏங்க நீங்கள் அது மாதிரி கொடுக்குறீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்டு வாங்கிக்கோங்க சார், உங்களுக்கு எவ்வளோ வேணால் நான் கொடுக்குறேன்னு. காரணம் என்னென்னா, அந்த தட்டும் அந்த போலும் 15 ரூபாய்க்கு மேலே ஆகுது. எந்த அளவுக்கு ஜென்யூனிட்டி இருந்தால், அவங்களோட குவாலிட்டி எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக இருந்தால் அளந்து அளந்து கொடுப்பாங்கன்றது யோசனை பண்ணி பாருங்கள். இந்த பொடி இட்லி ஒரு பிளேட் சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு நிறைஞ்சிடும். அந்த அளவுக்கு நிறைவு. காசு கூட இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க மசாலா வந்து பார்த்தீங்கன்னா பட்டும் படாமல் கிடையாது, எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிடும். கடாயில் கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. ஒரு ஒரு இட்லியும் வந்துட்டு இந்த வாழை இலையோடு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதோட சத்து உங்களுக்கு வந்து சேரணுன்றதுக்காக சாப்பிட்றவங்ககிட்டே சொல்லுவாங்க, நீங்கள் எடுத்துகிட்டு சாப்பிடுங்கன்னுட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு ரொம்ப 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 எனக்கு இந்த வீடியோ வந்து மக்களாகி உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். காரணம் என்னென்னா, இந்த அளவுக்கு ஒரு ஜென்யூன், ஒரு குவாலிட்டி ஓரியன்ட், டேஸ்ட் ஓரியன்டான ஒரு ரெஸ்டாரண்ட் ரோட் கடையில் சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறேன்றப்ப எனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்குதுன்னா, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பவும் நீங்கள் ஃபேன் பேஸ் ஆகிடுவீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் நல்ல நல்ல வீடியோக்கள் மூலிமா நான்